வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கேன்களில் எரிபொருள் விநியோகிப்பதற்கு தடை. எஹெலியகொடையில் பஸ் லொரி மோதி விபத்து, பலர் காயம். 30 வருடங்களுக்கு மேலாக மக்களுக்கு சேவையாற்றிய வைத்தியர் விபத்தில் உயிரிழப்பு. சோகத்தில் ஆழ்ந்துள்ள சேருவில கிராமம். துரோகிகளுடன் கூட்டு, யாழில் நரித்தனமான அரசியல் முன்னெடுப்பு, அமைச்சர் சந்திரசேகர் காட்டம். பிள்ளையானுடன் கூட்டு சேரும் நிலைக்கு வந்துவிட்டது NPP, Shanakiyan MP வெளிப்படை. கடுமையான காற்று காரணமாக யாழில் 12 பேர் பாதிப்பு. அனுரவின் சூழ்ச்சியால் கொழும்பை இழந்தோம், இப்படி கூறுகிறார் கயந்த எம்பி. எந்த சூழ்ச்சியும் நடக்கவே இல்லை, தோல்வியால் புலம்புவதை நிறுத்துங்கள், சஜித் அணியினருக்கு கொழும்பு மேயர் பதிலடி. அகமதாபாத்தில் விமான விபத்து நிகழ்ந்த இடத்தில் இடிபாடுகளுக்கு இடையில் 100 பவுன் மீட்பு. அமெரிக்காவுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி, ஈரான் பதிலடி.
உங்கள் விடுமுறையை மகிழ்வுடன் கழிக்க குளிரூட்டப்பட்ட, குளிரூட்டப்படாத அறைகள், இணைந்த குளியலறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், இலவச வைஃபை மற்றும் சிசிடிவி கேமராவுடன் கூடிய 24 மணி நேர பாதுகாப்பு வசதிகளுடன் இன்னும் பல சேவைகளை வழங்குகின்றது சாய் ஹாலிடே இன். இலக்கம் 132, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு 021 222 4615, 021 222 4616.
பீப்பாய்கள் மற்றும் கேன்களில் எரிபொருள் வழங்குவது உடனடியாக நிறுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது.
பீப்பாய்கள் மற்றும் கேன்களில் எரிபொருளை பெறுவதற்காக நுகர்வோர் தன்னிச்சையாக எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் கூடி தேவையற்ற நெரிசல் மற்றும் வரிசைகளை உருவாக்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூட்டுத்தாபனம் சுட்டிக்காட்டுகிறது. அதன்படி மேற்கண்ட முடிவு எரிபொருள் நிரப்பு நிலையங்களின் உரிமையாளர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் அதற்கு மாறாக செயல்பட்டால் கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை போதுமான எரிபொருள் இருப்பு இருந்த போதிலும் நுகர்வோர் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்தி இவ்வாறு செயல்படுவதால் பீப்பாய்கள் மற்றும் கேன்களில் எரிபொருள் வழங்குவது உடனடியாக தடை செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனம் மேலும் தெரிவித்துள்ளது.
ரத்தினபுரி அவிசாவளை வீதியில் எகலியக்கொடை பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்றும் லொரி ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. விபத்தில் லொரியின் சாரதி மற்றும் பஸ்ஸில் பயணித்த பலர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சேருநுவர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தங்கநகர் பகுதியில் எரிபொருள் பவுசருடன் முச்சக்கர வண்டி மோதி விபத்துக்குள்ளானதில் வைத்தியர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொரு நபர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது.
குறித்த விபத்து சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் தங்கநகர் பகுதியில் சேருவில பகுதியிலிருந்து தோப்பூர் நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி எதிர்த்திசையில் வந்த எரிபொருள் பவுசருடன் மோதியதில் குறித்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. எதிர்த்திசையில் அதே பக்கத்தில் துவிச்சக்கர வண்டியில் வந்த நபருடன் விபத்து ஏற்படுவதை தவிர்க்கும் முகமாக மறுபக்கத்திற்கு முச்சக்கர வண்டியை செலுத்த முற்படும் வேளையில் எதிர்த்திசையில் வந்த எரிபொருள் பவுசருடன் மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றவர் படுகாயங்களுக்குள்ளான நிலையில் திருகோணமலை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் துவிச்சக்கர வண்டியில் பயணித்தவர் சிறு காயங்களுக்குள்ளான நிலையில் மூதூர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். உயிரிழந்தவர் சேருவில வைத்தியசாலையில் கடமையாற்றும் வைத்தியர் நிமால் கெல்வின் என தெரிய வந்துள்ளது. படுகாயமடைந்தவர் தோப்பூரை சேர்ந்த அவருடைய நெருங்கிய உதவியாளர் என் லாபீர் எனவும் தெரிய வருகிறது. உயிரிழந்த வைத்தியரின் பூதவுடல் சேருவில வைத்தியசாலையில் இன்று அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு மாலை அவரது சொந்த இடத்திற்கு கொண்டு செல்லப்பட உள்ளது. உயிரிழந்த வைத்தியர் மிகுந்த சேவை நோக்கம் கொண்ட வைத்தியர் எனவும் அவருடைய இழப்பு பாரிய இழப்பு எனவும் அப்பகுதி மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். குறித்த வைத்தியர் தனது சொந்த இடத்தை விட்டு வந்து 30 வருடங்களுக்கு மேலாக அப்பகுதி மக்களுக்கு சேவையாற்றி வருவதாகவும் அவருடைய இழப்பு அப்பகுதி மக்களை மிகுந்த சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை சேருநுவர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் குடாகம பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த டிப்பர் வண்டி மீது லொரியொன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. லொரியின் உதவியாளர் காயங்களுக்குள்ளாகி டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்தனர். குடாகம பகுதியிலிருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த லொரி நிறுத்தி வைக்கப்பட்ட டிப்பர் வண்டியில் மோதியுள்ளதோடு லொரியை செலுத்திய சாரதி மதுபோதையில் லொரியை செலுத்தியதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. குறித்த பகுதியில் மதுபோதையில் லொரியை செலுத்திய சாரதி விபத்தினை ஏற்படுத்தும் சம்பவம் விபத்து ஏற்பட்ட பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராவில் பதிவாகியுள்ளதாகவும் ஹட்டன் போலீசார் மேலும் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட லொரியின் சாரதியை ஹட்டன் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கையினை மேற்கொள்வதோடு சம்பவம் தொடர்பாக ஹட்டன் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
உங்கள் திருமண தேடலுக்கான முற்றுப்புள்ளி குங்குமம் திருமண சேவை. உங்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை துணையை தெரிவு செய்ய இன்றே இணையுங்கள் குங்குமம் திருமண சேவையுடன். கனடாவிலிருந்து உங்களை இணைக்கின்றோம். எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. உங்கள் திருமண சேவைகளுக்கு அழையுங்கள் 001 437 223 4688.
முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்ல இன்று காலை வாக்குமூலம் அளிப்பதற்காக லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார்.
ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக கெஹலிய ரம்புக்வெல லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கடுமையான காற்று காரணமாக யாழில் 12 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார்.
அந்த வகையில் சண்டிலிப்பாய் பிரதேச செயலர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த இருவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்று பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. தெல்லிப்பளை பிரதேச செயலர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்று சேதமடைந்துள்ளது. வேலணை பிரதேச செயலர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த நால்வர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்று பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. மேலும் ஒடுவில் பிரதேச செயலர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஐவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் ஹட்டன் குயில்வத்த பகுதியில் நேற்றிரவு கம்பஹாவிலிருந்து தலவாக்கலை நோக்கி பயணித்த காரின் மீது பாரிய மரம் ஒன்று விழுந்து விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக குறித்த மரம் சரிந்து வீதியில் சென்று கொண்டிருந்த கார் மீது இவ்வாறு விழுந்துள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் சாரதி மட்டுமே இருந்ததாகவும் விபத்தில் அவருக்கு காயம் ஏற்படவில்லை என்றாலும் காரின் பின்புறம் பலத்த சேதமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மரம் விழுந்ததால் பிரதான வீதியில் போக்குவரத்து சுமார் 30 நிமிடங்கள் பாதிக்கப்பட்டது. வட்டவளை போலீசார் மற்றும் பிரதேசவாசிகள் மரத்தை வெட்டி அகற்றிய பின்னர் வீதியின் போக்குவரத்து இயல்பு நிலைக்கு திரும்பியது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹட்டன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை அரங்கேற்றிய தரப்புகளுடன் இணைந்து அந்த அழிவை ஆதரித்த டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களுடன் கூட்டு சேர்ந்து ஆட்சியமைக்கும் நரித்தனமான அரசியல் யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்படுகின்றது என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குற்றம் சாட்டினார்.
நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
இருந்த போதிலும் கூட நாங்கள் ஒரு விடயத்தை சொல்லிக் கொள்ள வேண்டும். இறுதியாக நாங்கள் இன்றைக்கு இந்த சபைகள் அமைப்பது எடுத்துக்கொண்டாலும் சரி, உள்ளூராட்சி சபைகள் நிர்மாணிப்பதை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏனைய நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, நாங்கள் யாருடனும் கூட்டு சேரவில்லை. அதே நேரத்தில் இன்றைக்கு சுயேட்சை குழுக்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, தனிநபர்களா, அது மாத்திரமல்ல, இவ்வாறு எங்கள் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்ற நபர்கள் கடந்த காலங்களில் இன்றைக்கு விசேடமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற வடகிழக்கில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்களை யுவதிகளை முள்ளி வாய்க்காலில் சென்று பூண்டோடு அழிக்கப்பட்டவர்களோடு சேர்ந்து கொண்டு அந்த அழிவுக்கு ஆதரவளித்த டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களோடு சேர்ந்து ஆட்சமைக்கின்ற நரித்தனமான அரசியலில் இன்றைக்கு ஈடுபடுகின்றவர்களாக மாறியிருக்கின்றார்கள்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි ගරු ඇමතිතුමනි.
கடந்த காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சி தொடர்பாக பாரிய விமர்சனங்களை முன்வைத்த, அதை கொண்டு சஜித் அணியை பற்றி பாரிய விமர்சனங்களை முன்வைத்த, டக்ளஸ் தேவானந்தா சம்பந்தமாக பாரிய விமர்சனங்களை முன்வைத்த இந்த சுமந்திரன் போன்றவர்கள் இன்றைக்கு அவர்களோடு சேர்ந்து கொண்டு இன்றைக்கு தாங்களுடைய அரசியலை முன்னெடுக்கின்ற கேவலமான ஒரு நிலையில் இருக்கின்ற போது எங்களை பற்றி இன்றைக்கு பூர்த்தியான பிரச்சாரங்களை, பூர்த்தியான கருத்துக்களை தமிழ் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லுகின்றார்கள். அதனால் நாங்கள் நினைக்கின்றோம், நாங்கள் எடுக்கின்ற வேலை என்பது, எங்களுடைய செயற்திட்டம் என்பது தமிழ் மக்கள் இன்றைக்கு ஆற தழுவி கொண்டிருக்கின்ற செயற்திட்டமாகும். அதனால் அந்த செயற்திட்டம் வெற்றி பெறுகின்ற போது நிச்சயமாக இந்த இனவாத மதவாத அரசியல் இல்லாது போய்விடும் என்பதை.
அதிகாரத்துக்காக பிள்ளையானின் கட்சியுடன் கூட்டு சேரும் நிலைக்கு தேசிய மக்கள் சக்தி வந்துவிட்டதென இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் குற்றம் சாட்டினார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
நாடாளுமன்றில் நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
கௌரவ அருண் ஹேமச்சந்திரா அவர்களே, நீங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே நான் சொன்ன ஒரு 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 அநீதியான ஒரு முறைகேடான விஷயத்தை பற்றி நான் சொல்லவில்லை. நீங்கள் எங்கேயோ இருந்து அவசரப்பட்டு இந்த சபைக்குள்ளே ஓடி வந்தது போலதான் இருந்தது. ஆனால் இப்படியான உங்களுடைய செயல்பாடுகளின் காரணமாகத்தான் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற 12 பிரதேச சபைகளிலே இன்னும் ஒன்றுதான் மிஞ்சிருக்கு. அதுவும் தோப்பீங்க, நீங்க அதுவும் தோக்க போறீங்க. 12 சபையிலும் இழந்த நீங்க அபிவிருத்தி குழு தலைவராக இருந்து தயவு செய்து சொல்ற விடயங்களை கேட்டு வாருங்கள். ඒ වගේම තමයි ගරු කතානායකතුමනි, මගේ කතාව අවසන් කරන්න පෙර මං හිතන්නේ මේ වගේ උද්දච්චකම් නිසා තමයි.
முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுவை எதிர்வரும் ஜூலை மாதம் 23ஆம் தேதி பரிசீலிக்க உயர்நீதிமன்றம் திகதியிட்டுள்ளது.
பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தன்னை கைது செய்து தடுத்து வைக்க குற்றப்புலனாய்வு திணைக்களம் எடுத்த முடிவால் தனது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்க கோரி பிள்ளையான் அந்த அடிப்படை உரிமை மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு இன்று உயர் நீதிமன்றத்தின் எஸ் துரைராஜா, மேனகா விஜயசுந்தர மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகிய மூவரடங்கிய நீதியரசர்கள் அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டது. இதன்போது சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுகர்ஷி ஹேரத் நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை சமர்ப்பித்து மனுவுக்கு வரையறுக்கப்பட்ட ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய 2 வாரங்கள் அவகாசம் கோரினார். அதன்படி வரையறுக்கப்பட்ட ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்க பிரதிவாதி தரப்பினருக்கு 2 வார கால அவகாசம் அளித்த நீதியரசர்கள் அமர்வு அந்த தேதியிலிருந்து ஒரு வாரத்திற்குள் ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் தாக்கல் செய்யுமாறும் மனுதாரர் தரப்பினருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சதியாலேயே கொழும்பு மாநகர சபையை ஐக்கிய மக்கள் சக்தி இழந்தது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜந்த கருணாதிலக தெரிவித்தார்.
இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், கொழும்பு மாநகர சபையை ஐக்கிய மக்கள் சக்தியே கைப்பற்றியிருக்க வேண்டும். 60க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியின் மேயர் வேட்பாளர் டிசா சரூக்குக்கு ஆதரவு வழங்குவோம் என்று எழுத்து மூலம் உத்தரவாதம் தந்திருந்தனர். ஆனால் ஜேர்மனியிலிருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடு திரும்பிய கையுடன் கொழும்பு மாநகர சபைக்குள் தலையிட்டு ஏற்படுத்திய சதியால் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் வெற்றி வாய்ப்பை இழந்தார். ஜனாதிபதியின் தலையீட்டால் தான் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. பகிரங்க வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருந்தால் ஐக்கிய மக்கள் சக்தியே கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றியிருக்கும். இது நமக்கு தோல்வியல்ல. சதியால் 7 வாக்குகளால் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். ஜனாதிபதியின் சதியால் கொழும்பு மாநகர சபையின் மேயராக வந்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் விராய் கெலி பல்தசாருக்கு வாழ்த்துக்கள் என்றார்.
கொழும்பு மாநகர சபை மேஜர் தெரிவில் எந்த சதியும் நடக்கவில்லை. தோல்வியடைந்த சஜித் அணியினர் பொய்களை கூறி புலம்புவதை நிறுத்த வேண்டும் என கொழும்பு மாநகர சபையின் புதிய மேஜர் விராய் ஹெலி பல்தசார் தெரிவித்தார்.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சதியாலேயே கொழும்பு மாநகர சபையை ஐக்கிய மக்கள் சக்தி இழந்தது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்துரைக்கும் போதே கொழும்பு மாநகர சபையின் புதிய மேயர் விராய் கெலி பல்தசார் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கொழும்பு மாநகர சபை மேயர் தெரிவு விவகாரத்தில் எமது கட்சியின் தலைவர் ஜனாதிபதியோ அல்லது எமது கட்சியின் உயர்பீடமோ தலையிடவில்லை. ஜனநாயக முறைப்படி வாக்கெடுப்பு நடைபெற்றது. 61 உறுப்பினர்கள் எனக்கு ஆணை வழங்கினார்கள். கொழும்பு மாநகர சபையை கைப்பற்ற சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியினர் பல வழிகளில் வியூகங்களை வகுத்தனர். ஆனால் அவர்களின் வியூகம் இறுதியில் தோல்வியடைந்துவிட்டது. தற்போது அவர்கள் பொய்களை கூறி புலம்ப தொடங்கியுள்ளனர். மேயர் தெரிவில் எந்த சதியும் நடக்கவில்லை. தோல்வியால் புலம்புவதை அவர்கள் நிறுத்த வேண்டும். கொழும்பு மாநகரத்தின் செயல்திட்ட நடவடிக்கைகளுக்கு அவர்களின் ஒத்துழைப்பை எதிர்பார்க்கிறேன் என்றார்.
கந்தளாயில் பழைய கட்டடச் சுவர் இடிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கந்தளாய் சாலியபுர பிரதேசத்தை சேர்ந்த 61 வயதுடைய கலுகபுகே சரத் பெரேரா என்பவர் தனது வீட்டிற்கு அருகிலுள்ள பழைய கட்டடத்தின் சுவரை அகற்ற முயன்றபோது அது இடிந்து விழுந்ததில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக தம்பலகாமம் போலீசார் தெரிவித்தனர். இவர் 2 பிள்ளைகளின் தந்தை என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் தம்பலகாமம் போலீசார் மற்றும் மரண விசாரணை அதிகாரி ஆரம்பகட்ட விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். சடலம் மேலதிக விசாரணைகளுக்காக கந்தளாய் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் தம்பலகாமம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தி நாட்டின் பொருளாதாரத்தை அதிகரிக்க செய்யும் நோக்குடன் நேற்றைய தினம் 3 இளைஞர்கள் யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலிருந்து சுற்றுலா பயணம் ஒன்றை ஆரம்பித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தை சேர்ந்த அலஸ்டீன், கயந்தன், எரின் என்ற 3 இளைஞர்களுமே நல்லூர் ஆலயத்தில் வழிபாடுகளை மேற்கொண்ட பின்னர் இவ்வாறு சுற்றுலா பயணத்தை ஆரம்பித்துள்ளனர். இந்த சுற்றுலா பயணமானது 120 நாட்கள் கொண்டதாக அமைந்துள்ளதுடன் குறித்த இளைஞர்கள் 25 மாவட்டங்களுக்கும் சென்று அந்தந்த மாவட்டங்களில் உள்ள பிரசித்தி பெற்ற இடங்களை இனங்காட்ட உள்ளனர். மேலும் தற்போது பொலித்தீன் பாவனை மூலமாக சுற்றுப்புறச் சூழலானது மாசடைந்து வருகிறது. அதனை தடுப்பதற்கு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் முகமாகவும் இந்த பயணம் ஆரம்பிக்கப்பட்டது. வேன் ஒன்றினை வீடாக மாற்றி அந்த வேனில் வீடு ஒன்றில் உள்ள அத்தியாவசிய தேவைகளை உள்ளடக்கி அந்த வேனிலேயே இந்த பயணம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த பயணம் வெற்றி பெறுவதற்கு குறித்த இளைஞர்கள் அனைவரது ஒத்துழைப்புகளையும் வேண்டி நிற்கின்றனர்.
அகமதாபாத்தில் விமான விபத்து நிகழ்ந்த இடத்தில் இடிபாடுகளுக்கு இடையிலிருந்து கிடைத்த 100 பவுனுக்கும் மேற்பட்ட தங்க நகைகள் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டன.
குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து கடந்த 12ஆம் தேதி லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் அடுத்த சில நிமிடங்களில் அருகிலிருந்த பிஜே மருத்துவக் கல்லூரி விடுதி கட்டடம் மீது மோதியது. இந்த விபத்தில் விமானம் வெடித்து சிதறியதில் அதில் பயணம் செய்தவர்கள், விடுதியில் இருந்த மாணவர்கள், பொதுமக்கள் என மொத்தம் 279 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். விபத்தை தொடர்ந்து அருகிலிருந்த ராஜீவ் படேல் என்ற கட்டுமான தொழிலதிபர் 5 நிமிடங்களில் தனது குழுவினருடன் சம்பவ இடத்தை அடைந்து மீட்பு பணியில் ஈடுபட்டார். இது குறித்து அவர் கூறுகையில், பயணிகளின் உடைமைகளும் விமான பாகங்களும் சிதறி கிடந்த அந்த கருகிய நிலத்தில் விலை உயர்ந்த பொருட்களை தேடும் பணியில் படேல் குழுவினர் ஈடுபட்டனர். இதில் 800 கிராமுக்கு மேற்பட்ட தங்க நகைகள், ரூபாய் 80,000 ரொக்கம் மற்றும் பாஸ்போர்ட், பகவத்கீதை புத்தகம் ஆகியவற்றை மீட்டனர். இவை அனைத்தையும் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். மீட்கப்பட்ட அனைத்து உடைமைகளும் ஆவணப்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவை நெருங்கிய உறவினர்களிடம் விரைவில் திருப்பித் தரப்படும் என்றும் உள்துறை இணை அமைச்சர் ஹர்ஷ் சங்கவி கூறுகிறார். அகமதாபாத்தில் கடந்த 2008 நிகழ்ந்த தொடர் குண்டுவெடிப்பு சம்பவம் உட்பட பல்வேறு பேரிடர்களில் ராஜீவ் படேல் குழு மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளது.
இஸ்ரேல் ஈரான் மோதல் 6வது நாளாக தொடரும் நிலையில் இஸ்ரேலுக்கு ஈரான் பதிலடி கொடுக்கும் என ஈரான் நாட்டின் தலைவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ஈரான் நிபந்தனையற்ற சரணடைய வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் ஹமேனி இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார். இன்று இந்த போரில் மிகப்பெரிய திருப்பம் ஏற்படும். அமெரிக்கா இஸ்ரேல் எதிர்பார்க்காத மிகப்பெரிய அதிர்ச்சி தரும் சர்ப்ரைஸ் ஒன்று காத்திருக்கிறது என்று ஈரான் தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் நிபந்தனையற்ற சரணடைய வேண்டும் என்று அச்சுறுத்தியதை அடுத்து ஈரானிய உயரிய தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி எக்ஸ் சமூக வலைதளத்தில் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதில் போர் தொடங்குகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். ஈரான் இன்டர்நேஷனல் செய்தி நிறுவனத்தின் மொழிபெயர்ப்பின்படி அயதுல்லா அலி ஹமேனி தனது பதிவில் அலி ஹைபாருக்கு திரும்புவார் என்று கூறியுள்ளார். அதாவது யூத நகரமான ஹைபாரை கைப்பற்றிய இஸ்லாமிய வரலாற்றை குறிக்கும் விதமாக அவர் இந்த போஸ்டை செய்துள்ளார். இது ஷியா இஸ்லாத்தின் முதல் இமாம்படி 7ஆம் நூற்றாண்டில் யூத நகரமான கைஃபாரை இஸ்லாமியர்கள் கைப்பற்றியதை குறிக்கும் விதமாக அவர் இந்த போஸ்டை செய்துள்ளார். அந்த பதிவில் ஒரு நபர் கையில் வாளுடன் கோட்டை போன்ற வாயிலுக்குள் நுழைவது போன்றும் வானத்தில் தீப்பிழம்புகள் தெரிவது போன்றும் ஒரு புகைப்படம் இடம்பெற்றுள்ளது. மேலும் சில நிமிடங்களுக்கு பிறகு ஹமேனி இஸ்ரேலுக்கு மற்றொரு எச்சரிக்கை விடுத்தார். அதில் பயங்கரவாத சியோனிச ஆட்சிக்கு நாம் ஒரு வலுவான பதிலடியை கொடுக்க வேண்டும், சியோனிஸ்டுகளுக்கு நாம் கருணை காட்ட மாட்டோம் என்று குறிப்பிட்டிருந்தார். இதை உலக நாடுகளே எதிர்பார்த்திருக்காது என்று ஈரான் கூறியுள்ளது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல் 6வது நாளாக நீடித்து வருகிறது. புதன்கிழமை அதிகாலையில் முதல் 2 மணி நேரத்தில் இஸ்ரேலை நோக்கி ஈரான் 2 முறை ஏவுகணைகளை ஏவியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.